ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب بدوائها وعافية الابدان بشفائها ونور الابصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان في قصصهم عبره لاول الابصار وقال تعالى نحن نقص عليك نباهم بالحق قال النبي صلى الله عليه وسلم ذكر الانبياء من العباده وذكر الصالحين كفارا او کما قال علیہ الصلات والسلام صدق الله العظیم وصدق صدق رسوله النبی الکریم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان اريد الا الاصلاح ما وما توفيقي الا بالله புகழ் அனைத்தும் அல்லா ஒருவனுக்கு உரிய தாகட்டுமாக சலாத்தனும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானாத சூலே கரீம் சல்லாம் வலிகி வசல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் இசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் தாபி இங்கள் தபா நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நடவட்டமாக ஆமீன் பிறகு பெரு மதிப்பிற்கு உரிய பெரியவர்களே புனித அடியார்களே அவ்வல் என்கிற முதல் வசந்த மாதத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறோம் யாரின் படைப்பு இல்லையானால் அல்லாஹலு இவ்வுலகத்தையே படைத்திருக்க மாட்டானோ எந்த நபி செய்யது நம்பியாவாக எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக கியாமத் வரை போற்றப்படுகிற இறுதி தூதராக அல்லாஹல்லாவினால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ரசூலும் ஆகி சல்லமாக வலைக்கு அவர்களுடைய பிறந்த மாதத்தை எதிர்நோக்கி அவர்கள் அல்லாது லஷானு ஆகா எல்லோருடைய பிறப்பை போன்று கண்மணி நாயக அரசு நாங்கி சல்லு அலி பிறப்பை சாதாரணமானதாக சாதாரண பிறப்பாக அல்ல அமைக்கவில்லை அதுமலை சலாத்து வசலாம் அவர்களிலிருந்து அல்லாஹினால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் அல்லாது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுக் கொண்டே வந்திருக்கிறார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு சிறப்பு பெற்றவர்கள் அல்ல அவர்கள் சிறப்பு பெற்று அறிவிப்பு செய்யப்பட்டு பிறந்தவர்கள் அல்லாது இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது திருவசனத்தில் சொல்வான் அல்லது நான் கிட்டாம வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் முகம்மது சல்லுல்லாம் அலிஹி வசலம் அவர்களை அவர் நபிதான் என்பதை நன்றாக நன்றாக அறிவார்கள் கமா அவர்களுடைய பெத்த பிள்ளைகளை இது ஏன் புள்ள அப்படின்னு யாராவது சொல்லிதான் நமக்கு தெரியுமா எப்படி பெத்த பிள்ளையை பெற்றவர்கள் அறிவார்களோ அதை போல

சூரத்துல் பக்கரா அவனுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது திருவசனத்தில் சொல்வார் அப்துல்லாஹின் சலாம் ரதி அல்லாஹு கலாம் யூதர்களின் தலைவராக சல்லாஹ் அலைவசனுடைய காலத்தில் வாழ்ந்தவர் பிறகு சல்லாஹ் அலைவசலம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர் அப்துல்லாபின் சலாம் ரதி அல்லாஹு தாலாத்தில் அதற்கு உமர் ரதி அல்லாஹு தாலாம் அவர்கள் ஒருமுறை முறை கேட்கிறார்கள் அத்தாரிஃபு முகம்மதன் கமா தாரிஃபு இப்னக் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே ஓ புள்ளைய தெரியற மாதிரி நபியையும் தெரியும் சொல்றானே அப்படியா நீங்க ஆல்ரெடி அகல கிதாப் தானே நீங்க யூதர்ல இருந்து வந்தவர் தானே அப்படியானால் உங்களுக்கு அப்படி தெரியுமா உங்க புள்ளைய விட நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே புள்ளைய தெரியற மாதிரி தெரிஞ்சிருக்கீங்களா என்று கேட்டார் ஆமா ஏன் பிள்ளைய மாதிரி அல்ல ஏன் விட அதிகமாவே முகமது சல்லா அலை செல்வர்கள் நபிதான் என்பது எனக்கு தெரியும் சொன்னார் இன்னொரு அறிவிப்பில் வருகிறது ராசியில் உமரலி அல்லா தலாம் அவர்கள் பின் சலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் ஆனா என்னுடைய மகனை தெரிவதை விடவும் அதிகமாக முகமது சல்லுல்லாஹ் முறை அவர்கள் நபிதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் என்று பின் சலாம் அவர்கள் சொல்கிறார்கள் உமர் அலி அல்லாத்தான் திரும்ப கேட்கிறார் விட அதிகமா ரசூ பத்தி உங்களுக்கு தெரியுமா உங்க புள்ளங்கிறது வேற யாரும் ஆட்சி அட்டாட்சி சொல்லணும் ஆதாரம் சொல்லணும் உங்களுக்கு தெரியாதா உங்க புள்ளன்னு அதை விட அதிகமா ரசூ எனக்கு தெரியும்னு சொல்றீங்களே அதுக்கு என்ன காரணம்

இது நான் பெத்த புள்ள எனக்கு சொந்தமான புள்ள என் குழந்தையின் தாய் துரோகம் செய்திருக்கலாம் சந்தேகம் இருக்கலாம் ஒருவேளை இவன் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் ஏன் பிள்ளை என் புள்ளன்னு ஆனா அது பிறந்தது யாருக்கும் இருக்கலாம் அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள் என் பிள்ளை என்பதில் கூட சந்தேகம் இருக்கலாம்

நாம் சொல்லுகிற வரலாறுகள் எல்லாம் சத்தியமானவை நாம் சத்தியமான நம்பத் தகுந்த வரலாறுகளைத்தான் திருமறையில் பதிவு செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜலஷ் அனுகுவத்தாலா குர்ஆனை பற்றி குர்ஆனுடைய வசனங்களை பற்றி குர்ஆன் கூறுகிற வரலாறுகளை பற்றி அல்லாஹ் ஜலஷானகுவத்தால சொல்லுவார் அப்படியானால் அல்லாஹ் சொன்ன வார்த்தை அல்லது நாத்தை நாம் உங்களுக்கிட்டா கமா யாரிஃபோனா அபினா ஆகும் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவதை போல முகமது அரை வசல் அவர்களை அறிவார்கள் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் வேண்டும் என்று தெரிந்து கொண்டேதான் முகமது அரை வசல் அவர்களை நபியாக இயக்க மறுக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஹத்தால சொல்கிறார் ஏராளமான ஆதாரங்கள் முன்னால் இருந்த உண்மையான தௌராத்திலேயும் உண்மையான இஞ்சிலேயும் ஜபூரிலேயும் எல்லா வேதங்களிலேயும் கண்மணி நாயகன் அவர்கள் குறித்த முன்னறிவிப்புகள் எல்லா விஷயங்களிலேயும் எல்லா வேதங்களிலேயும் இருந்தது என்பதற்குண்டான ஆதாரங்கள் இன்றளவும் நாம் வாழுகிற இந்த காலத்திலேயும் அதனுடைய ஆதாரங்கள் இருக்கு உங்களுக்கு ஈஸியா சொல்றதா இப்ப எது எடுத்தாலும் நம்புறதா இருந்தா ஆலிம் சார் சொல்றதையோ அசந்த் சொல்றதையோ குரான் சொல்றதையோ ஹதீஸ் சொல்றதையோ அதெல்லாம் தாண்டி இப்ப நம்மளை பொறுத்தவரை எதை நம்புறோம்னா ஜிபிடி சொன்னா நம்பிக்கை கூகுள் சொன்னா நம்பிக்கை அதுலதான் முதல்ல என்ன வேணாலும் அங்கதான் போய் கேக்குறோம் எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு ஜரம் அடிக்கிற மாதிரி இருக்கு என்ன போடலாம் சாதாரணமா போச்சு இப்ப எல்லாம் என்னமோ ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசுற மாதிரி முதல்ல சும்மா ஒரு ஏர்பட்ஸ் மாட்டிட்டு பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு போறான்னு சொல்லுவோம்ல அது மாதிரி இப்ப என்ன ஆகி தனிமையில உட்கார்ந்து அது கூட பேசுறா அது இவன்ட்டு பேசுது அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுது அப்படி ஆகி போச்சு வேணா கேட்டு பாருங்க அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க முகமது சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் குறித்து பழைய வேதங்கள் முன்னால் வேதங்கள் பேசி சொல்லி இருக்கா முகமது நபிதான் என்பதை பற்றி பேசி இருக்கிறதா கேளுங்களே அது என்ன பதில் சொல்லுதுன்னு பழைய ஏற்பாட்டில் வருகிற வார்த்தை உன்னை போல் ஒரு தீர்க்க தரிசியை நான் அவர்களுக்குள்ளாக அவர்கள் சகோதரர்களில் இருந்து எழுப்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருள்வேன் நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர் மக்களுக்கு சொல்லுவார் என்று பழைய ஏற்பாடு முகமது சல்லா அவர்களை குறித்து ஏன்னா இப்ராஹிம் அவர்கள் அல்லாவிடத்தில் அப்படித்தான் துவா செஞ்சாங்க ஒருவரை அவர்களில் தூதராக நீ அனுப்புவாயாக என்று இப்ராஹிம் அலித்து அவர்கள் செய்தார்கள் அந்த வார்த்தை அப்படியே பழைய ஏற்பாடு சொல்கிறது உன்னை போல் ஒரு தீர்க்க தரிசியை நான் அவர்களுக்குள்ளாக அவர்கள் சகோதரர்களிலிருந்து எழுப்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன் நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர் மக்களுக்கு சொல்வார் என்று முகமது என்கிற வார்த்தையோடு உபாகமம் சொல்கிறது புதிய ஏற்பாட்டில் யோவானில் இருக்கிற வார்த்தையில் எருசலேமிலிருந்து இருந்து யூதர்கள் ஆச்சாரியாரையும் லேவியாரையும் யோவான் யோவான் எஹியா அலி இஸ்லாம் அவர்களிடத்தில் அனுப்பி நீ யார் என்று கேட்டபோது அவர் மறுக்காமல் அறிக்கையிட்டது இன்றி நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கையிட்டார் அப்பொழுது அவர் நீ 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 வேறு யார் என்று அதற்கு நான் அவரும் அல்ல என்றார் நீ தீர்க்க தரிசியானவரா என்றும் அவரிடத்தில் கேட்டார்கள் அந்த தீர்க்க தரிசி யார் தீர்க்க தரிசி என்று அவர் யாரை கேட்டார்கள் எளியாவா என்று இல்லையாசா என்று கேட்டார்கள் தீர்க்கதரிசியானவரா என்று யாரை பார்த்து கேட்டார்கள் என்றார் வேதம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறது பிறகு ஒரு தீர்க்கதரிசி வருவார் என்று பேசுகிறது அந்த நீரா என்று தரிசி கேட்டார்கள் அவர் அதற்கும் இல்லை என்று பதிலளித்தார் யோவான் ஒன்னு பத்தும் பேசுகிறது இப்படி பல எல்லா ஆகமங்களிலேயும் கூட வெறுமனே தௌராத்திலும் இன்றியலிலும் என்று மட்டுமல்ல எல்லா விதமான பழைய காலத்து அந்த காலத்தினுடைய தாவூர் அலி இஸ்லாமுடைய ஜபூர் சலலாஹு அலிஸ்லாம் அவர்களை பறித்து பேசுகிறது சுலைமான் அலி இஸ்லாத்துலாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கொடுக்கப்பட்ட தஸ்மிகாத் என்கிற உன்னத பாட்டு என்கிற மொழிபெயர்ப்பினே அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது அவர் மிகவும் அழகுள்ளவர் இவரே என் நேசர் எருசலேமின் குமாரத்திகளே இவரே என் சிநேகிதர் என்று சுலைமான் அலி இஸ்லாத்து அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறது தாவூதலிஸ்வலா துசலாம் அவர்கள் சொன்னார்கள் நீ ஆதமின் மக்களில் மிக்க அழகு வாய்ந்தவராக இருப்பாய் வீரனே நீ கீர்த்தியாலும் கண்ணியத்தாலும் உனது வாளை உரையில் இட்டு இடையில் தொங்கச் செய்வாய் மிகப்பெரிய போரை நீ சந்திப்பாய் போருக்கு பிறகே நீ அந்த மார்க்கத்தேவ கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று தாவூது அலி இஸ்வா துஸ் அவர்களுடைய ஜபூர் பேசுகிறது இப்படி எவ்வளவோ விஷயங்களை அல்லா ஜலசான குரத்தாலா கண்மணி நாயகர் சூழல்லாயை செல்லலாலே செல்லவர்கள் குறித்து முன்னறிவிப்பு செய்தே செல்லலாக விளைவு செல்லவர்களை அனுப்பி வைத்தார் உலகம் நபிகள் நாயகம் செல்லலாக விளைவு செல்லுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தது அவர் எப்ப வருவாரு அவர் எப்ப வருவார் என்று பல நூற்றாண்டு கால மக்கள் முகமது சல்லாஹ் அலே இஸ்லாமுடைய எதிர்பார்த்து இருந்தார்கள் உங்களுக்கு தெரியும் இசா அலை இஸ்லாத்து அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் முகமது சல்லா அலிசல்ல நபியாக அனுப்பினோம் இசா அலுவலாமுக்கும் முகமது மத்தியில் எந்த நபியும் வரல இசா அலித்துலாம் அவர்களுக்கும் முகமது எழுபது வருடங்கள் சல்லா அலிஸ்லமுடைய பிறப்பு கிபி ஐநூத்தி எழுபதுன்னு சொல்லுவோம் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த நபியும் வரல ஐநூறு ஆண்டு கால மக்கள் ஒரு நபியை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் அவர் எப்ப வருவாரு எப்ப வருவாரு அவருடைய தன்மைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது அழகாக ஒவ்வொரு வேதத்திலே அவருடைய வாய் வாதை எப்படி இருக்கும் அவருடைய கண் எப்படி இருக்கும் அவருடைய முடிகள் எப்படி இருக்கும் அவர் எப்படி பேசுவார் அவர் எப்படி நடப்பார் அவர் எப்படி சொல்வார் என்பது குறித்த ஒவ்வொரு விஷயமும் முன்னுள்ள வேதங்களில் பதியப்பட்டிருந்தது அவர்கள் வேதங்களில் மிகநாயகம் சொல்லலா அரசு அடையாளத்தை படித்தார்கள் படித்துவிட்டு இந்த அடையாளமுள்ள ஒருவரை நீண்ட காலமாக தேடி அடைந்தார்கள் தேடிக்கொண்டே இருந்தார்கள் முகமது சல்லாஹு அரையூஸ் அவர்களுடைய பிறப்பு வந்தது முகமது சல்லாஹ் அலிஸ் அவர்கள் அவர்களுடைய பிறப்பும் சல்லாஹூ அரையூஸ் அவர்களுடைய கட்சி உண்டான விஷயங்களும் பேசப்பட வேண்டியது கொண்டாடப்பட வேண்டியது சொல்லப்பட வேண்டியது சாதாரணமாத்திகா சூரா வருகிறோம் அலகம்துல்லா ரபீல் ரஹ்மான் சுரஃபத்தில் பாத்திகா ஓதாம எந்த தொழுகையும் தொழுக முடியாது எந்த தொழுகையாக இருந்தாலும் எல்லா தொழுகைக்கும் பாத்திகா கம்பல்சன் பாத்திகால அல்லாவிடத்தில் கேட்கிறோம் எஹிதில் முஸ்தீம் ஏ அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழியை தருவாயாக சிராத்தல்ல தீன அன்னம்த அலேஹி யாருடைய நேர் எங்களுக்கு தரணும் நீ யாரின் மீது நியமத்தை செய்தாயோ அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டுவாயாக அது யார் வழி அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொன்னான் அன்னம்தா அலேகிம் என நபிகி நவ சித்தேவி நவ சுகதாவி வசாலிகி இப்படிப்பட்ட நல்லோர்களின் வழியை காட்டுவாயாக சரி ஓகே இந்த வழி வேணும் அப்புறம் அல்லாஹ் கேட்க சொல்றா நம்மள ரயிலில் மௌமூதி அலேகிம் வளம் வாழ் இந்த ரெண்டு கூட்டத்தின் வழியில செத் செலுத்திடாதே கொண்டு போயிடாத யார் அவர்கள் யாரின் மீது நீ கோபப்பட்டாயோ சபித்தாயோ அந்த சாபமிடப்பட்ட அந்த கூட்டத்திலே எங்களை சேர்த்து நீ யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டாயோ அந்த கூட்டத்திலே எங்க சேர்த்துறாத எல்லா தசீரர்களையும் எடுத்து பாருங்க எல்லா முஃபஸர்களும் ரயிலில் மௌபூமி அலேகிம் என்பதற்கு அவர்கள் சொல்கிற வார்த்தை யூதர்கள் அல்லாவினால் சாபத்திற்குரியவர்கள் சாபமிடப்பட்டவர்கள் யூதர்கள் வளம் என்று அல்லா சொன்ன வார்த்தை நசாராக்கள் யூதர்கள் நசாராக்களுடைய வழியில் எங்களை ரப்பே அந்த வழியை எங்களை காட்டிடாத நல்லோர்களுடைய நபிமார்களுடைய சாலிகீன்களுடைய வழியை எங்களை செலுத்துவாயாக ஒவ்வொரு நாள் நம்ம என்ன கேக்குறோம் யாருலாம் எங்களை குரான் ஹதீஸின் வழியில் செலுத்துவாயாக அப்படின்னு நம்ம தொழுகையில கேட்கல நம்ம தொழுகையில என்ன கேட்கிறோம் நபிமார்களுடைய வழியில் எங்களை செலுத்து சுகதாக்களுடைய வழியில் எங்களை செலுத்து சாலிஹீன்களுடைய வழியில் எங்களை செலுத்து நல்லோர்களுடைய வழியில் எங்களை செலுத்து என்ன நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாவிடத்தில் கேட்பது அந்த சாலிஹீன்களுடைய வழியில் செலுத்துன்னு கேட்கிறோம் இந்த மஹூபி யூத நசராக்களுடைய வழியில் செலுத்திடாது என்பதற்கு என்ன காரணம் எழுதுறாங்க தப்சீர் விரிவுரையா குரானுடைய விரிவுரையாளர்கள் எழுதுறாங்க இவங்க ரெண்டு பேர்த்து என்ன தன்மை இருந்தது அப்படின்னா யூதர்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாத்து வலாம் அவர்களுக்கு ரெண்டு மக இஸ்மாயில் அலி இஸ்லாம் இசஹாத் அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம்ல இருந்து இஸ்ஸாத் அலி இஸ்லாம் வழியில் வந்தவர்கள் தான் பல நபிமார்கள் பல நபிமார்கள் இசாக் அலி இஸ்லாம் வழி உதித்தவர்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வழி தோன்றலில் கண்மணி நாயகம் என்கிற ஒரே ஒரு நபி மட்டுமே வந்தார்கள் இசாத் அலை இஸ்லாம் வழியாக பலதரப்பட்ட நபிமார்கள் வந்தார்கள் அந்த வழியில் வந்தவர்களை தான் யூதர்கள் என்று சொல்கிறோம் அவ்வளவு நபிமார்களை பெற்றிருந்த அந்த கூட்டம் அவ்வளவு நபிமார்கள் அந்த சமூகத்துக்கு கிடைத்தும் கூட அந்த யூதர்கள் அந்த நபிமார்களை கொண்டாட தவறிடாங்க அந்த நபிமார்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை யூதர்கள் கொடுக்கல என்ன கொடுக்கல சூரத்தில் பக்கரா எடுங்க ரெண்டாவது சூராவ் எடுத்து பாருங்க சும்மா சாதாரணம் அவருடைய தர்ஜுமாக்களை பாருங்க அல்லாஹ் பலதரப்பட்ட விஷயங்கள் பனுவிஸ்வர வீரர்கள் பத்தி சூரத்தில் பக்கராவிலேயே அதிகமா பேசுறான் எப்படி எப்படி எல்லாம் அவர்கள் மாறு செய்தார்கள் அது அவர்களுடைய நபிமார்களுக்கு என்பதை பேசுறான் எந்த வார்த்தையும் அந்த நபியினுடைய வார்த்தைகளை மதிக்க தயார் இல்லை அப்பப்ப கேட்பாங்க இதை செஞ்சா நாங்க மாறிடுறோண்டு நபியும் அதை செஞ்சு காட்டுவார் செஞ்ச பிறகு இதெல்லாம் சாதாரண விஷயம் இதுக்கு போய் நாங்க முடியுமா ஏற்கு போயிடுவோம் இப்படியேதான் வரிசையாக அவனுடைய வரலாறு தொடர்கிறது நபிக்கு என்ன மரியாதை செலுத்தணுமோ அந்த மரியாதை செலுத்தாதவர்கள் தங்களுடைய சமூகத்தில் இவ்வளவு நபிமார்கள் கிடைக்கும் கூட அந்த நபிமார்களை கொண்டாட தெரியாதவர்கள் அந்த நபிமார்களை பற்றி புகழ தெரியாதவர்கள் எனவே யூதர்கள் நபிமார்களை விளைவாக நபிமார்களுக்கு அடிபணியாததின் விளைவாக விளைவாக நபிமார்களுடைய அருமையை அல்லாவினால் சபிக்கப்பட்டவர்களாக மாறி போனார்கள் நசாராக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க தெரியுமா அவர்கள் நபியை புகழ்ந்தார்கள் ஆனா ரொம்ப ஓவரா புகழ்ந்துட்டான் ஈசா என்கிற நபி அவர்களுக்கு கிடைத்தார் ஆனால் அந்த ஈசா என்கிற நபியை அவர்கள் இறைவனாக மாத்திட்டாங்க கடவுளா மாத்திட்டாங்க இந்த ரெண்டு பேருக்கும் இதுதான் அவர்கள் நபிமார்களை கொண்டாடாமலேயே போனார்கள் இவர்கள் நபியை ஓவராக கொண்டாடி இறைவனுடைய ஸ்தானத்திற்கு கொண்டு சென்றார்கள் எனவே அல்லாவிடத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்கிறோம் யா அல்லா இந்த ரெண்டு கூட்டத்தின் வழியிலேயும் எங்களை செலுத்தி விடாது நபிமார்களை கொண்டாடாத கூட்டத்திலேயே எங்களை உட்படுத்திடாது அதுவும் மோசமான கூட்டம் நபிமார்களை எல்லை மீறி கொண்டாடுகிற எல்லை மீறி கொண்டாட்டம்னா இறைவனாக மாற்றுகிற நபிக்கு கடவுளுடைய அந்தஸ்தை கொடுக்கிற நபியை இறைவனாக மாற்றுகிற கூட்டத்திலேயும் எங்களை சேர்த்து விடாது இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் வழ வழியை காட்டுவாயாக என்று ஒவ்வொரு நாளும் சூரத்துல் பாத்திகால அல்லாவிடத்தில் கேட்கிறோம் இல்லையா அந்த வார்த்தை தான் யா அல்லா நபிபார்களை கொண்டாடுகிற கூட்டத்தில் எங்களை சேர்ப்பாயாக என்று பொருள்

இந்த நபியினுடைய உம்மத்தாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கூட கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அண்ணா ஜல சாருவத்தால கேட்காமலேயே எனக்கு தந்திருக்கிறானே என்னை உம்மத்தை முகமதியாவில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா வரைய உம்மத்தில் அல்லா என்னை தந்திருக்கிறானே என்பதற்காக சந்தோஷப்படும் அந்த நபியை கொண்டாடும் அந்த நபியின் மீது செலவாக்கச் சொல்லும் அந்த நபியை புகழும் அனைத்தும் செய்யும் ஆனால் நசாராக்களை போல இறைவனுடைய ஸ்தானத்துக்கு கொண்டு போகாது இந்த இந்த இடைப்பட்ட எப்படி ஒரு நபியை அதிக புகழ்ச்சியின் மூலமாக இறைவனாக மாற்றுவது தவறோ அதே போல நமக்கு கிடைத்திருக்கிற நபியை கொண்டாடாமலேயே விட்டு விடுவதும் நபியை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருப்பதும் நபியினுடைய சுண்ணத்துகளை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தாமலேயே விடுவதும் யூதர்களுடைய வழிக்கு சொந்தமானதுதான் அதற்கு சம்பந்தப்பட்டதுதான் எனவே இந்த ரெண்டும் தப்பு இந்த ரெண்டையும் செய்யக்கூடாது இந்த ரெண்டையும் செய்யாம நபியை கொண்டாட வேண்டும் நபிகளாரை கொண்டாட வேண்டும் நபிகளாருடைய பிறப்பு கொண்டாடப்பட வேண்டியது செல்லதாக வரைவு செல்லவர்கள் சாதாரணமாக பிறக்கல செல்லதாக வரைவு செல்லவர்கள் அறிவிப்பு செய்து பிறந்தார்கள் அறிவிப்பு செய்யப்பட்டு பிறந்த செல்லதாக வரைவு செல்வர்கள் இன்னும் பல விஷயங்கள் செல்லதாசனுடைய வாழ்வில் பலதரப்பட்ட விஷயங்கள் அதிசயத்துக்குள்ளாக்கப்பட்டது அதிசயமான வாழ்வு வரலாறு கொஞ்சமாவது படிங்க தயவு செய்து நமக்காக வந்த செல்லலாக ஒரே செல்லம் வேற யாருக்கும் இல்ல நமக்காக கிடைத்த செல்லதா செல்லவர்கள் அவர்கள் எவனை எவனையோ தலைவன் என்று தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலில் நமக்கு உண்மையான தலைவராக இருக்கக்கூடியவர்கள் கண்மணி நாயக் செல்லல்லா உரைவு செல்லம் கொஞ்சமாவது அவருடைய வாழ்க்கை தெரியணும் எப்ப பிறந்தாங்க எங்க பிறந்தாங்க ஏன் பிறந்தாங்க எப்படி பிறந்தாங்க பிறப்பு எப்படி அமைந்தது அவருடைய பிறப்பினுடைய அதிசயங்கள் எப்படி இருந்தது கொஞ்சமாவது தெரியணும் நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது அதை கற்றுக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கணும் வரலாறுகளை எந்த சமூகம் இழக்குமோ அந்த சமூகம் நிச்சயமாக வாழ்க்கையிலோ அல்லது உலகத்திலேயோ ஜெயிக்க முடியாது நம்முடைய வரலாறுகளை சுமந்து கொண்டதால் நம்முடைய வரலாறுகள் தான் நம்மை வாழ வைக்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை எந்த அளவுக்கு நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்போமோ கொண்டே இருப்போமோ அதுவரை நமக்கு கண்ணியமும் பெருமையும் கிடைக்கும் சுதந்திர தினம் வந்தாலே அந்த பழைய காலத்து தானே தூக்குறோம் நீ என்னடா செஞ்ச நாட்டுக்கு எவனாவது ஒத்த நம்மளை கை நீட்டி கேட்டா என்ன பதில் நம்ம ஏதாவது பதில் இருக்கா எதனால நாம வாழ்றோம் நான் இந்தியன் அப்படின்னு எதனால நம்ம சொல்லி சொல்லி சந்தோஷப்படுறோம் முன்னோர்கள் செய்த தியாகங்கள் அவ்வளவுதான் அவங்கள சொல்லி சொல்லியே தான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அவங்கள மறந்துட்டோம் அவங்கள விட்டுட்டோம் நமக்கு நாட்டில் வாழ்க்கை இல்லை நபியினுடைய வாழ்க்கை தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது நபி போட்ட பிச்சை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நபி போட்ட பிச்சையில் தான் நாம் முஸ்லிமாக இஸ்லாமியனாக இருக்கிறோம் நபியை பாராட்ட வேண்டும் நபியை கொண்டாட வேண்டும் நபியை பற்றி பேச வேண்டும் நபியை பற்றி புகழ வேண்டும் நபியின் புகழை விட்டால் நபியின் பேச்சை விட்டால் நபியின் கொண்டாட்டத்தை விட்டால் நாம் பெருமானா நபிகிளம்பெருமானுடைய உம்மத் என்கிற நிலையிலிருந்து மாறி போகலாம் பிறகு இஸ்லாமியனாக முஸ்லிமாக இருப்பதில் நமக்கு எந்த பெருமையும் இருக்காது எனவேதான் அந்த வரலாறுகள் தேவை அல்லா சொல்கிறார் அல்லாஹ் அந்த வார்த்தையை சேர்த்தே சொல்றான் இன்னொரு இடத்துல அறிவுள்ளவர்களுக்கு அறிவுள்ளவர்களுக்கு நபிமான வரலாறுகளை படிக்கும் போது அதில் படிப்பினை இருக்கிறது படிப்பினைக்காக அது சொல்லப்பட வேண்டியது அது படிக்கப்பட வேண்டியது என்று அல்லா ஜல்லகு சொல்லி தருவார் எனவே நமக்கு கிடைத்திருக்கிற தலைவரை போல வேறு எந்த சமூகத்துக்கும் கிடைக்கல யாருக்கும் கிடைக்கல நாம ஒன்னும் அல்லாவிடத்தில் கெஞ்சி கூத்தாடி பெற்ற தலைவர் அல்ல இவர்கள் நாம் கெஞ்சாமலேயே கூத்தாடாமலேயே அல்லாஹ் நமக்காக நம்மீது அல்லாஹ் இறக்கப்பட்டு ரமத்து செய்து நமக்கு தந்த மாபெரும் கொடை கண்மணி நாயகம் வசூர் உள்ளாகி அலைஹி வரை அவர்கள் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு புள்ள பிறந்ததாலே எனக்கு வர்ற சந்தோஷத்துக்கு அளவில்லை இல்லையா எனக்கு பிறந்துச்சு எனக்குள்ள எவ்வளவு சந்தோஷம் நமக்காக பிறந்த கண்களில் ஆகிற சூழ்நிலை செல்லலாக பிறப்பை நிச்சயம் கொண்டாட வேண்டும் மார்க்கம் அனுமதித்த ரீதியில் அந்த கொட்டாட்டங்கள் அமைய வேண்டும் அல்லாத ரஷாதாலா நபிகளாரை நொடிப்பொழுதும் மறவாத வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தொந்தரவு முடிவானாக அவர்களுடைய சுண்ணத்தை கடுகளவும் பிசகாது வாழ்ந்த வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக வாகர் தாவானா அனைவரும் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமீர் அஸ்லாம் வரமத்துல்லாஹி வரகாத்து